பிரதமர் Narendra Modi செய்துள்ள ஊழல்கள் பற்றி தனக்கு தெரியும் என்று கூறுகிறார் Congress துணைத் தலைவர் ராகுல் காந்தி. இதனாலேயே நாடாளுமன்றத்தில் பேச தனக்கு அனுமதி வழங்கப்படுவதில்லை என்ற பகிரங்க குற்றச்சாட்டையும் முன்வைத்துள்ளார். மோடியை பற்றிய ஊழல் குற்றச்சாட்டுகளை விரிவாக விளக்காத அவர், நாட்டில் கருப்பு பண பயன்பாட்டை ஒழிப்பதற்காக ஆயிரம் மற்றும் ஐநூறு ரூபாய் நோட்டுகளை செல்லாது என அறிவித்த பிரதமர் மோடியின் மீதே ஊழல் குற்றச்சாட்டை பதிவு செய்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாராளுமன்றத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய ராகுல் காந்தி தன்னிடம் உள்ள தகவல்களை கேட்டால் பிரதமர் அதிர்ந்து விடுவார் எனவும் கூறியிருக்கிறார். மேலும் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் இது பற்றி பதிவிட்டுள்ள ராகுல், மோடியின் ஊழல் பற்றி மக்களவையில் பேச இருப்பதாக தெரிவித்துள்ளார். இருப்பினும் மத்திய அரசு தன்னை பேச அனுமதிக்கவில்லை எனவும், ரூபாய் நோட்டுகள் செல்லாது என்ற அறிவிப்பால் இந்திய மக்களின் வாழ்வாதாரம் பறிபோய் விட்டதாகவும் குற்றம் சாட்டியிருக்கிறார். பண விவகாரம் குறித்த நிபந்தனையற்ற விவாதத்திற்கு Congress எப்போதும் தயாராக இருப்பதாகவும் ராகுல் காந்தி கூறியுள்ளார். மேலும் பல செய்திகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.